எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Malliga Narayanan YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சாமிக்கு படைக்கிற பச்சை மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்:
அரிசி 1 கிலோ ஊற வச்சு ஒரு கப் அரிசி மிஷினில் அரைச்சி வச்சுருக்கேங்க. ஒரு கப்பு மாவு, 1/4 கப் வெல்லம், தண்ணியை வந்து கொஞ்சோண்டு எடுத்துருக்கேங்க.
இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெல்லம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் ஒரு பவுலில்.
கொஞ்சோண்டு தண்ணி போட்டு வெல்லத்தை வந்து இப்படி நல்லா மெசஞ்சிடணும். அப்புறம் மாவு போட்டுக்கணும். இதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, அதுலேயே சரியாக போகிட்டே வந்துடும். தண்ணி கொஞ்சமாக போட்டு இப்படி கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். இதுதாங்க திட்டம். இதுக்கு வந்து பாகெல்லாம் காசு வேண்டிய அவசியம் இல்லைங்க. வெல்லத்தை கொஞ்சோண்டு போட்டு தண்ணி போட்டு மாவை போட்டு பண்ணிக்க சாமிக்கு படைக்கிறதுக்கு இப்படி தாங்க செய்யணும். இது 2 விளக்கு வரும் நம்ம காட்டு. இப்படி பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இவ்வளோதாங்க விளக்கு. இதுக்கு வந்து பொட்டு இதில் வச்சுட்டு சாமிக்கிட்ட படசு போடும்போது வைக்கிற விளக்குங்க இது. கார்த்திகை மாதமும் இது விசேஷமான பச்சை மாவுங்க. கார்த்திகை தீபத்துக்கு இது விசேஷமாக செய்வாங்க. பெருமாளுக்கு இது விசேஷமாக செய்ய வேண்டிய பச்சை மாவு விளக்கு. பொட்டு வந்து 3 5 அப்படின்னாலும் வைக்கலாங்க. இந்த மாதிரி குண்டு திரியாக திரிச்சுக்கணுங்க. அப்போ தான் இதில் உட்காரும். பாருங்க, இப்படி வைக்கணும். பெருமாளுக்கு தேவைய பச்சை மாவு ரெடிங்க. சாமிக்கு வந்து சனிக்கிழமை படசல் போடும்போது இது வச்சு படைக்கலாங்க. கார்த்திகை தீபத்துக்கும் இது படைக்கணுங்க. விசேஷமான பச்சை மாவுங்க இது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Malliga Narayanan யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.